ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். சாப்பாடு அதானே எல்லாம் சேனலை பாருங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு நம்ம பாலக்காட்டு சமையல் அதோட ஸ்பெஷலான பொடி பொடிச்ச புளியங்கறி பார்க்க போகிறோம், செய்யவும் போகிறோம். நீங்களும் வாங்க.
அதுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துக்குங்க. அதை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி எடுத்துக்குங்க. அதை நல்லா அலசிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அலசி அந்த தண்ணியை நம்ம இருத்துடணும், சரிங்களா? இப்போ இருத்தாச்சு. இப்போது அடுப்பில் ஒரு வாணலை வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச பச்சரிசியை இதில் போட்டு வறுக்கணும். இதை வந்து இந்த மாதிரி வறுத்தெடுங்க. இது லைட்டாக வறுப்படும் போதே நீங்கள் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு அதையும் சேர்த்து வறுத்து எடுக்கணும். அது கூடயே ரெண்டு காஞ்ச மிளகாயும் போட்டு நல்லா வறுத்து எடுக்கணும். இது மூணுமே மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு ஸ்மெல் வரும். இப்போது நல்லா ஆறுனதும் அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம், சரிங்களா? இப்போது ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்குங்க. இப்போது ஒரு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ எதில் பண்ண போகிறோன்னா பூசணிக்காய், அதாவது வெள்ளை பூசணிக்காய். அந்த வெள்ளை பூசணிக்காவில் தான் நம்ம இப்போ இந்த புளியங்கறி செய்ய போகிறோம். அந்த வெள்ளை பூசணிக்காவை இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி அதையும் போட்டுருங்க. போட்டு ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி விடுங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டுங்க. ஆல்ரெடி புளி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் புளி தண்ணி எடுத்து ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் அது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடுங்க. தேவையான அளவு இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போது கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போது ரெண்டு கிண்டு கிண்டி விடுங்க. இது வந்து நல்லா கொதிக்கட்டும், ஏன்னா காய் வேகணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லம் போட்டுக்கிறோம். அது நல்ல டேஸ்ட் கொடுக்கும், சரிங்களா? இப்போ வெல்லம் போட்டுருங்க. போட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த பொடியை எடுத்து அதில் ஒரு டம்ளர் தண்ணி கலந்து அதையும் இதில் ஊற்றி நல்லா கொதிக்க விடுறோம்.
கொதித்ததும் லைட்டாக ஒரு கெட்டி பதம் வரும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போது கரெக்டான ஒரு பக்குவம் வந்துருச்சு குழம்பு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருங்க. கொஞ்சம் மல்லியும் போட்டுருங்க இந்த மாதிரி, சரிங்களா? இப்போது நமக்கு பொடி பொடிச்ச புளியங்கறி ரெடி.
பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதுக்கு வெங்காயம் தக்காளி கூட தேவையில்லை, பட் ஆனால் இதோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். போயிடாதீங்க, இதையும் சொல்லிட்டு போங்க. படம் பார்த்து விடை சொல்லுங்க. லாஸ்ட் டைம் போட்டதுக்கு ஆன்சர் பாட்டி, இதுக்கு ஆன்சர் சொல்லிட்டு போங்க. என்னுடைய வீடியோ உங்களை தேடி வரணும்னா உடனே என்னுடைய சேனலை subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை தேடி வரும். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். பாய்.